அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இது ஒரு முகநூல் பதிவுங்க. அது அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். இரண்டு வாரங்களுக்கு முன், இடம் நாமக்கல் முதலைப்பட்டி. மனநிலை வெகுண்ட கோபம். இரவு ஒன்பது மணி அளவில் ஒரு பெட்ரோல் பங்கில் முந்நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கொண்ட பின் காற்றேற்றம் செய்வதற்காக அங்குள்ள ஊழியரை தேடினேன். அந்த மிஷினுக்கு சற்று அருகில் ஃபோன் பேசி கொண்டிருந்தார். முப்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர். இரண்டு மூன்று முறை அழைத்து பிறகு கடினமான குரலில் அழைத்த பின்னே வந்தார். பின் ஃபோன் பேசிக்கொண்டே இரு சக்கரத்திற்கும் காற்றேற்றம் செய்தார். பொதுவாக இது போன்ற தருணங்களில் வண்டியை விட்டு நான் கீழே இறங்கி விடுவேன். ஆனால் மனதளவில் உள்ள நெருக்கடி சூழல் மற்றும் இவர் மேல் உள்ள கோபம் வைத்து ரெண்டு பெரிய பை வைத்திருந்ததால் இறங்கவில்லை. முடித்த பின் அவரிடம் பத்து ரூபாய் கொடுத்தேன். அவர் வாங்க மறுத்தார். ஒருவேளை அவரிடம் சற்று கடிந்து கொண்டதால் மறுக்கிறார் போல என நினைத்து பிடிவாதமாக கொடுத்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், அண்ணா, நானும் பெட்ரோல் போடத்தான் வந்தேன். ஃபோன் வந்துச்சேன்னு ஓரமாக பேசிகிட்டு இருந்தேன். இந்த பங்க்கில் ஒன்பதுக்கு மணிக்கு மேலே காத்தடிக்கிற ஆள் கிடையாது. நீங்கள் ரெண்டு பை வச்சுட்டு காத்தடிக்கிறது சிரமமாக இருக்குமேன்னு உதவி செஞ்சேன்னு சொல்லிட்டு ஃபோன் பேச போயிட்டார். எனக்கு நன்றி சொல்கிறதா மன்னிப்பு கேட்குறதான்னு தெரியாமல் போச்சு. அந்த நிமிஷம் எனக்குள்ளே இருந்த அந்த கர்வம், கோபம் எல்லாத்தையும் அந்த இனம் தெரியாத அந்த முப்பது வயது தக்க இளைஞன் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு அவர் ஷேர் பண்ணியிருந்தார். நிஜந்தானுங்களே, நம்ம கண்ணால் பார்ப்பது வேறு, நடப்பது வேறு, சூழல் வேறு. இப்படி தான் நம்ம நிறைய விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்காம தவறான கண்ணோட்டத்தில் எடுத்துக்கிட்டு அதையவே சரின்னும் பிடிச்ச முயலுக்கு மூணு காலனும் விவாதிக்கிறோம். எதையுமே நின்று நிதானித்து செய்வோங்க, சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழிமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.